ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. ஞானயோகம். ரிபு கீதை. பிரம்மாவுக்கு ரிபு என்னும் பெயருள்ள ஒரு புதல்வர் இருந்தார். தமது இயல்பிலேயே ரிபு சிறந்த பிரம்ம ஞானத்தை பெற்றிருந்தார். மகரிஷி புலஸ்தியரின் புதல்வராகிய நிடகர் ரிப்புவின் சிஷ்யர். நிடகரின் நற்குணங்களால் சந்தோஷித்து ரிபு தம் மாணவருக்கு பூரணமாக பிரம்ம ஞானத்தை உபதேசித்தார். தமது சிஷ்யர் வேதங்கள் அனைத்திலும் தேர்ச்சி உடையவராய் இனும் பிரம்ம ஞானத்தில் நிலைத்திருக்கவில்லை என்பதை ரிப்பு உணர்ந்தார். ஏனெனில் பிரபஞ்சத்தின் பல்வேறு பொருள்களிலும் உள்ள ஒரே உண்மையை அவர் உணர முடியவில்லை. நிடகர் தேசிகா நதியின் கரையிலுள்ள வீரநகரில் குடியேறி உண்மையான கிரகஸ்தனது கடமைகளை எப்போதும் மனதிற்கொண்டு லட்சிய வாழ்க்கையை நடத்தலானார். வெகுகாலம் கழிந்த பின் தமது சிஷ்யர் நிடகரை பார்க்கும் பொருட்டு ரிப்பு வீரநகருக்கு சென்றார். நிடகர் தமது தினசரி யக்ஞங்களை செவனே செய்து முடித்த பிறகு அதிதியை எதிர்பார்த்து வாயிலில் நின்று கொண்டிருந்தார். அவர் ரிப்புவை அன்பாக வரவேற்று அவரை வீட்டுக்குள் அழைத்துச் சென்றார். நிடகர் அச்சிறந்த அதிதியை முறைப்படி உபசரித்து வணக்கமாக அவரை உணவு கொள்ள வேண்டினார். ஏ பிராமணா, இன்று எவ்வகையான உணவு படைக்கப் போகிறாய் என்று சொல். எனக்கு பரிசுத்தமில்லாத உணவு கூடாது என்றார் ரிபு. என் வீட்டில் கோதுமை மாவு, சோளம், கனி, கிழங்குகள், ரொட்டி ஆகியவை இருக்கின்றன. இவற்றில் உங்களுக்கு பிடித்ததை நான் சந்தோஷமாக படைக்கிறேன் என்று நிடகர் கூறினார். இந்த பயனற்ற உணவு வகைகள் எனக்கு வேண்டாம். எனக்கு நல்ல இனிப்பு பண்டங்கள், பால், பொங்கல், தயிர், வெல்லப்பாகு மற்றும் ருசியான பொருள்கள் இவற்றை அளிப்பாயாக என்று ரிப்பு கூறினார். உடனே நிடகர் தமது மனைவியிடம், எஜமானியே, வீட்டில் உள்ள சிறந்த பொருள்களை கொண்டு இன்று வந்துள்ள அதிதிக்கு சுவையான உணவை சமை என்றார். தனது கணவர் இஷ்டப்படி நிடகரின் மனைவி உணவை சமைத்து ரிபுவுக்கு சம்பிரமமாக படைத்தாள். ரிபு உணவை முடித்து கொண்டவுடன் நிடகர், எனது போற்றுதற்குரிய அதிதியே, உணவு நன்றாக இருந்ததா? உமக்கு திருப்திதானா? நீர் எங்கு உள்ளவர்? இப்போது எங்கு போய்க் கொண்டிருக்கிறீர்? எங்கிருந்து வருகிறீர் என்று வினவலானார். பசித்தவருக்கு அல்லவா நல்ல உணவை உண்டதால் திருப்தி உண்டாகும். எனக்கு பசியே இல்லையே, என்னை ஏன் இந்த கேள்வி கேட்கிறாய்?
ஜாடராக்னி இடைவிடாமல் வேலை செய்வதால் ஜீரண கருவிகள் களைப்படையும் போது மனிதனுக்கு பசியுண்டாகிறது. தேகத்தில் நீர் குறைந்தவுடன் தாகம் உண்டாகிறது. பசி தாகங்கள் தேக தர்மங்களையன்றி என்னுடையவை அல்ல. எனக்கு பசி என்பதே இல்லாததால் நான் எப்போதும் திருப்தியாயிருக்கிறேன். சந்தோஷமும் திருப்தியும் மனதின் அழு அலுவல்கள். நான் மனமும் அல்ல. இவ்விஷயங்களை பற்றி திருப்தி, சந்தோஷம் முதலிய தர்மங்கள் எவற்றிற்குரியனவோ அவைகளை கேட்பாயாக என்று ரிப்பு பதிலளித்தார். மேலும் நீர் எங்கிருப்பவர், எங்கு போகிறீர், எங்கிருந்து வருகிறீர் என்ற மற்ற கேள்விகளை பற்றியும் நான் கூறுவதை கேள். ஆகாசத்தைப் போல ஆத்துமா அல்லது தான் எங்கும் வியாபித்தது. ஆகவே இக்கேள்விகள் யாவும் அதை குறிப்பனவல்ல. கேள்விகளே அடிப்படையில்லாதவை. நான் எங்கும் செல்வதில்லை. நான் எந்த இடத்திலிருந்தும் வரவில்லை. நான் எந்த இடத்திலும் நிலைத்து இருப்பதில்லை. நான், அவன், நீ ஆகிய இந்த வேற்றுமைகள் வெவ்வேறு சரீரங்களை பற்றியவையே அன்றி உண்மையல்ல. உண்மை என்னவெனில் நீ நீ அல்ல, நான் நான் அல்ல, அவனும் ஏனைய இருவரிலிருந்து வேறானவன் அல்ல. இனிப்பு பொருள் எப்போதும் இனிப்பாயிருப்பதில்லை. உன்னை நான் இனிப்பான அன்னம் முதலியவற்றை கேட்டபோது நீ என்ன செய்வாய் என்பதை அறிவதே என் எண்ணம். உண்மையாக பசியுள்ளவனுக்கு யாவும் சுவையானவையே. ஒரு சமயத்தில் ருசியாயிருக்கும் அதே உணவு அடுத்த நிமிடம் வேறு விதமாக மாறுகிறது. வயிறார உண்ட பிறகு மிக ருசிகரமான உணவு கூட வெறுப்பு தட்டுகிறது. இவ்வாறு ருசிகரமான உணவு கூட ருசி இல்லாமலும் ருசி இல்லாதது ருசிகரமாகவும் ஆகின்றன. தவிர ஆரம்பத்திலும் மத்தியிலும் அந்தத்திலும் ஒரே மாதிரி ருசிகரமாக உண்ண உணவு உண்டா? மண்ணாலாக்கப்பட்ட இந்த ஸ்தூல சரீரம் உண்மையில் மண் துணுக்கைகளான உணவாலேயே காக்கப்படுகிறது. களிமண்ணால் கட்டப்பட்ட சுவருக்கு அவ்வப்போது களிமண்ணாலேயே பூச்சி வேலை செய்து பலப்படுத்துவது போல இந்த உடல் நாம் உண்ணும் உணவு அணுக்களாலே ஆரோக்கியமாகவும் பலமுள்ளதாகவும் இருக்கிறது. வாழ்கோதுமை, கோதுமை, பயத்தம்பருப்பு, எண்ணெய், பால், தயிர், சர்க்கரை, பழங்கள் முதலிய யாவும் மண் அணுக்களே. அப்படியானால் இவற்றில் எதை ருசிகரமானது என்றும் எதை ருசியற்றது என்றும் கூறுவது? இவ்வாறு உணர்ந்து உனது வேறுபடுத்தும் மனதை அறிவுறுத்தி யாவற்றினூடும் உள்ள ஏகமான பொருளை காண முயன்று சாந்தியுடையவனாக வேண்டும். மோட்சத்தை அடைவதற்கு அமைதியே மிக முக்கியமான பாத்தியதை என்று அவர் உரைத்து முடித்தார். இந்த ஞான மொழிகளை கேட்டு எடகர் ரிபுவுக்கு நமஸ்காரம் செய்து வணக்கமாக, மகாத்மாவே, அடியேனிடம் அருள் கூறுங்கள். நீங்கள் யார் என்பதை தெரிவியுங்கள். எனக்கு மெய்யறிவு அருள்வதற்கே தாங்கள் எழுந்தருளியுள்ளீர்கள் என்று நான் நினைக்கிறேன். தங்களது ஆத்மாவை உயர்த்தும் பேச்சை கேட்டு நான் எல்லா பிரமைகளிலிருந்தும் விடுபட்டேன் என்றார்.
ஓ பிராமணா, நான் உனது குருவான ரிபு. நீ உண்மையில்லாததிலிருந்து உண்மையை வேறுபடுத்தி உணரும் பொருட்டு உனக்கு ஆத்ம ஞானத்தை புகட்டவே நான் இங்கு வந்தேன். நான் இப்போது விடைபெற்றுக் கொள்கிறேன். எது உண்மையானதோ அறியத்தக்கதோ அதை நான் உனக்கு ஏற்கனவே கூறிவிட்டேன். இவ்வுண்மைகளை எப்போதும் தியானித்து ஒரே வாசுதேவனால் உள்ளூர வியாபிக்கப்பட்ட உலகத்தை காண்பாயாக. அதில் ஒரு அணுவளவு வேற்றுமையாவது துவைதமாவது இல்லை என்று பதில் கூறினார். நிடகர் அவருக்கு தக்க மரியாதை செலுத்தி குருவை வழிபட்டு தமது குருவின் உண்மை உபதேசப்படி நடந்து இன்பமாக வாழ்ந்திருந்தார். பல ஆண்டுகள் சென்ற பிறகு நிடகருக்கு மறுபடி ஆத்ம ஞானத்தை போதிக்கும் நோக்கத்துடன் மகரிஷி ரிப்புவானவர் வீரநகரை அடைந்தார். அவர் நகரை அணுகிய போது அந்நாட்டின் மன்னன் பெரிய கூட்டமான தன் பரிவாரத்துடன் நகர பிரவேசம் போவதை பார்த்தார். ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் ஜனக்கூட்டம் நிறைந்து அரசனை வரவேற்பதை அவர் கண்டார். கூட்டங்களிலிருந்து விலகி தொலைவில் ஒரு தனி இடத்தில் தமது கைகளில் தர்ப்பை சமித்துடன் நிடகர் நிற்பதை அவர் பார்த்தார். நிடகர் பசி தாகத்தால் வருந்தினார். ஆயினும் வழியை பெருங்கூட்டமாக மனிதர்கள் அடைத்து கொண்டிருந்ததால் அவரால் தம் வீட்டை நோக்கி செல்ல முடியவில்லை. ரிப்பு நிடகருக்கு அருகில் சென்று, பிராமணரே, ஏன் இங்கே தனியாக மூலையில் ஒண்டியாக நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். நிடகர், இன்று இந்நாட்டு அரசன் இங்கே வந்திருக்கிறான். அவனுடன் பெரும் கூட்டம் வந்திருக்கிறது. நான் கூட்டத்துக்குள் புகுந்து போக முடியாமல் இங்கு காத்திருக்க வேண்டியிருக்கிறது என்று பதில் கூறினார். ரிப்பு, இந்த ஊரை பற்றி உமக்கு எல்லாம் தெரிந்திருக்கிறது. இவர்களில் யார் அரசன், யார் மற்றவர்கள், தயவு செய்து கூறும் என்றார். நிடகர், மலை போல இருக்கும் பெரிய யானை மீது அமர்ந்திருப்பவன் அரசன், மற்றவர்கள் அவனோடு வரும் அவனது சபையோர் என்றார். ரிப்பு, பெரியோரே, நீர் யானையையும் அரசனையும் சேர்த்து விவரித்திருக்கிறீர். இருவரில் யார் அரசன், எது யானை என்பது எனக்கு விளங்கவில்லை. நீர் இரண்டையும் தனித்தனியாக விவரித்து கூறவில்லை. அதை நான் உம்மிடம் அறிய விரும்புகிறேன் என்றார் நிடகர். இவற்றில் கீழே இருப்பது யானை, அதன் மேல் அமர்ந்திருப்பவன் அரசன், அது சுமப்பது சுமையாக இருப்பவன் என்ற தொடர்புள்ளவை. இது கூட தெரியாதவர் யாராவது இருக்க முடியும் என்று நான் நினைக்கவில்லை என்றார். ரிப்பு, ஆமாம், நான் அதை அறிகிறேன். ஆனால் கீழே மேலே என்ற சொற்களுக்கு என்ன அர்த்தம்? எது மேலே எது கீழே என்று நான் எப்படி அறிவது என்றார். நிடகர் உடனே ரிப்புவின் தோள்களில் ஏறிக்கொண்டு, பிராமணா, இங்கே பாரும், நான் சொல்வதை கேளும், உமது கேள்விக்கு பதில் கூறுகிறேன். நான் இப்போது அரசனைப் போல மேலே இருக்கிறேன், நீர் யானையைப் போல கீழே இருக்கிறீர். மேலே கீழே என்பதை நீர் நன்குணரும்படி அனுபவபூர்வமாக இத்திருஷ்டாந்தத்தால் விளக்கினேன் என்றார்.
ரிபு, மேலே என்பதும் கீழே என்பதும் என்ன? அவை தொடர்புள்ள சொற்கள். வெவ்வேறு ஸ்தானங்களுக்கும் அல்லது திருஷ்டி கோணத்துக்கும் தக்கபடி மேல் கீழாகிறது, கீழ் மேலாகிறது. நீர் அரசனைப் போல மேலே இருப்பதாயும் நான் யானையைப் போல கீழே நிற்பதாயும் கூறினீர். நீர் யார், நான் யார் என்பதை கூறும். இதன் உண்மையை உணர நான் ஆவலாயிருக்கிறேன் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்ட நிடகர் ரிபுவின் பாதங்களில் சாஷ்டாங்கமாய் நமஸ்கரித்து, பிரபுவே, நீர் எனது அன்புக்குரிய ஆச்சாரியரான மகரிஷி ரிபுவே அன்றி வேறல்லர். வேறு யாரும் இவ்வாறு பேச முடியாது. தாங்கள் அறிவுமயமானவர். என் எதிரில் இருக்கும் தாங்கள் மகரிஷி ரிபுவை தவிர வேறல்ல. என்னை ஆசீர்வதியுங்கள் என்றார். அப்போது ரிபு, ஏ நிடகா, ஒரு சமயம் நீ மிகுந்த நம்பிக்கையோடும் பக்தியோடும் எனக்கு தொண்டு புரிந்தாய். உன் வீட்டில் அழைத்து உபசரித்து மிகுந்த மரியாதை செலுத்தினாய். உனது அன்பாகிய கயிறுகளால் பந்தப்பட்டு ரிப்புவெனப்படும் நான் உனக்கு மறுபடி ஒரு முறை ஆத்ம ஞானத்தை உபதேசிக்கும் பொருட்டு உன்னை அடைந்திருக்கிறேன். அறிவில் சிறந்தவனே, உலகப் பொருள்கள் யாவற்றிலும் எப்போதும் ஆத்மாவாகிய ஒரே மெய்ப்பொருளை காண்பாயாக. எங்கும் இரண்டை காணாமல் ஒன்றையே காண் என்று கூறி ரிபு சென்று விட்டார். நிடகர் தமது குருவின் அமுதம் போன்ற சொற்களை சிந்தித்து பரபிரம்மத்துடன் ஐக்கியம் அடைந்தார். அவர் மறுபடி ஒருபோதும் மாயையின் கவர்ச்சிகளால் பிரமையடையவில்லை. துவைதமான உலகம் முழுதும் மறைந்தது. புல் நுனி முதல் பிரம்மத்தின் நிலை வரையில் ஒவ்வொரு வஸ்துவிலும் ஒரே ஏகரசமான சாரத்தை கண்டார். ஓம். தொடரும்.